விஜயகாந்த் தமிழ் சினிமா அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத பெயர். நெடிய பயணம் அது. நடிகர், கட்சி தலைவர், நடிகர் சங்க தலைவர் போன்ற பல முகங்கள் கொண்டவர். ஆச்சரியமாக எல்லோராலும் எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தார். சினிமாவிற்கு வந்ததெல்லாம் திட்டமிட்டதல்ல. அப்பாவிற்கு அடங்கிய பிள்ளையாக ரைஸ் மில்லை கவனித்துக் கொண்டிருந்தார். மீதமிருந்த நேரமெல்லாம் நண்பர் மன்சூரின் பட விநியோக அலுவலகத்தில் பேசிக் கொண்டிருப்பார். அங்கேதான் கிளம்பியது சினிமா ஆசை. கட்டுக்கோப்பான உடம்பு, கண்ணுக்குள் வந்து சரியும் சிகை, எங்க வீட்டு பிள்ளையை எழுபது தடவை பார்த்து கற்ற ஆர்வம், அருகில் இருந்த நண்பர்கள் தூண்டிக்கொண்டே இருக்க பொறுக்க முடியாமல் மன்சூரிடம் சினிமா வாய்ப்பு கேட்டார் விஜயராஜ். சென்னைக்கு வந்த மன்சூர் இயக்குனர் எம் ஏ காஜாவிடம் விஜியை அறிமுகப்படுத்தி வந்த படம்தான் இனிக்கும் இளமை. எதிர்மறை கதாநாயகனாக தோன்றி கதாநாயகனாக வெற்றி கொடி கட்டியதெல்லாம் வரலாறு. முதல் பட வாய்ப்புக்கு பிறகு அடுத்தடுத்து வாய்ப்பெல்லாம் குவிந்து விடவில்லை. உடன் நண்பன் இப்ராஹிமோடு சேர்ந்து கொண்டு பட கம்பெனிகளுக்கு ஏறி இறங்க வாய்ப்புகள் வராமல் பயணம் நீண்டு கொண்டே இருக்கிறது. அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் கிடைக்க தூரத்து இடிமுழக்கத்தில் அவர் மீதான பார்வை கூடுகிறது. தொடக்கத்திலிருந்தே ஆக்ஷனில் கவனம் சேர்க்கிறார். அழகாய் சிவப்பாய் சாக்லேட் பாய் இமேஜில் ஹீரோக்கள் வந்து கொண்டிருக்கும் போது கருப்பாக நம் அண்டை வீட்டார் மாதிரி வந்து சேர்ந்தார் விஜயகாந்த். ரஜினி எம்ஜிஆரின் பாணியை பின்பற்றி போக இன்னும் காரசாரமாய் மக்களின் பிரச்சனை பேசினார் விஜயகாந்த். ஆக்ஷன், மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைத்து பேசியதில் அவரை அரசியலுக்கும் இழுத்து வர ஆசைப்பட்டார்கள் ரசிகர்கள். நண்பன் இப்ராஹிம் அடியொற்றி வர கருத்து சொல்ல வேண்டிய படங்களை அவரை வைத்தே தயாரித்தும் கொடுக்க உயர பறந்தது விஜயகாந்தின் கொடி. ஆரம்பத்திலிருந்தே கருணாநிதியின் பாசத்திற்கு உட்பட்ட தம்பியாக பழகி தங்கப்பேனா பரிசளிக்கிற அளவுக்கு அன்பு காட்டியவர். அவர் ஆட்சிக்கே பிற்பாடு கண்டனம் எழுப்பி புறப்பட்டது எல்லாம் மற்றொரு வரலாறு. ஆட்சி கட்டிலில் இருப்பவர்கள் அவ்வப்போது கொடுத்த மறைமுக சங்கடங்களை கண்டு அஞ்சாமல் நியாயம் என்று படுவதை தயக்கமின்றி வெளிப்படுத்தியவர். ஜெயலலிதாவை எச்சரிக்கை செய்யும் விதமாக சைகை காட்டிய போது ஊரே அதிர்ந்தது. கூட்டணி விவகாரத்தில் கரார் காட்டினார். எதிர்க்கட்சி தலைவராகவும் இடம் பிடித்தார். அஞ்சா நெஞ்சன் என்று குறுகிய காலத்தில் அரசியலில் புகுந்து பத்து சதவிகிதத்திற்கும் அதிகமாக வாக்குகளை தக்க வைத்ததால் அவரை ஆளாளுக்கு கூட்டணியில் இழுக்க பார்த்ததெல்லாம் அவ்வப்போது தலைப்புச் செய்தி ஆகியிருக்கிறது.
ஆளும் கட்சியோடு அனுசரித்து போகாமல் வழக்கம் போல் வேகம் காட்டியதில் ஜெயலலிதாவோடு கூட்டணி உடைந்தது. அவருடைய எம்எல்ஏக்களை இழுத்ததில் பலர் குறைந்தார். ஆனாலும் ஜெயலலிதாவின் அரசை எதிர்த்து நின்றதில் அவரே முதல் வரிசையில் இருந்தார். விவசாய தோழர்களோடு புழுதி புயலாக வயல் காடுகளில் வரிந்து கட்டி அவர் இறங்கியதில் பாசாங்கே இல்லை. கேமராவை தேடி அவர் அலையவே இல்லை. உச்சி வெயிலில் ரேஷன் கடை வரிசையில் கலந்து மின்சாரம் மறந்த நெசவாளர் வீடுகளில் தங்கி சாலையோர மக்களோடு சாப்பிட்டு கோயம்பேடு காய்கறி சந்தையில் திரிந்து மூத்த மகன் போல தாய்மார்களின் குடும்ப கதை பகிர்ந்து ஈழத்தமிழர் முகாம்களில் அங்கிருந்த மக்களின் கண்ணீரை துடைத்து கதைத்து விஜயகாந்த் எடுத்த உண்மையான அக்கறையும் அதற்காக முன்னெடுத்த முழக்கங்களும் அவருக்குள் இருக்கும் களப்பணியாளரை கண்முன் நிறுத்தியது. விலைவாசி முதல் மின் பற்றாக்குறை வரை அந்தந்த முக்கியமான பிரச்சனைகளை மக்களோடு நின்று அலசியதும் அதற்காக அரசியல் அரங்கில் குரல் கொடுத்ததும் ஆரவாரமான செய்தி. பெரிய படிப்பு, பளீர் அழகு, மேதாவியான பேச்சு திறமை, இப்படி எதுவுமே இல்லாத விஜயகாந்த் தமிழக அரசியலின் திசையை நிர்ணயிக்கும் சக்தியாக வளர்ந்தது எப்படி? வெள்ளை காலரோடு ஏசி ரூம் அரசியல் நடத்தாமல் வேட்டியை மடித்து கட்டி வீதியில் இறங்கிய போராட்ட குணம்தான் அதற்கு ஒரே காரணம். எளிமையான வெளிப்படையான மனசும் திறந்த பேச்சும் அவரின் அடிப்படை வெற்றிக்கான அஸ்திரம். ஈழ மக்களை பார்க்கும்போது தன்னால் முடிந்த உதவியாக அரிசி மூட்டைகளோடு அவர் வந்து சேர்ந்ததுதான் ஆச்சரியம். நீங்கே இங்கே அரசியல் பேச வேண்டாம், கோரிக்கைகளை மட்டும் சொல்லுங்க, அரசின் கவனத்துக்கு கொண்டு போய் நல்லது செய்கிறேன் என அறிவார்ந்த மரபுடன் அவர் பேசியது இன்று வரை எல்லோர் மனதிலும் நினைவில் இருக்கிறது. எல்லாமே நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. தேர்தலில் கூட்டணியின் கணக்கு தவறாகி தோல்வி அடைய ஓயாத உழைப்பிலிருந்த விஜயகாந்த் நோயின் பிடியில் சிக்கினார். அப்போதே அதை தீவிரமாக கவனித்திருந்தால் இன்றைய நிலைமையை தவிர்த்தே இருக்கலாம். துபாய், சிங்கப்பூரில் பெற்ற ஆலோசனைகள் உடல் உபாதைகளை மட்டுப்படுத்தி மட்டுமே வைத்தது. முதுகுத்தண்டு வலு இழந்ததால் நிற்கவோ தொடர்ந்து பிடிமானம் இல்லாமல் அவரால் உட்கார முடியவில்லை. திரையுலகிலும் அரசியல் பயணமும் அவரின் இடைவிடாத உழைப்பும் ஒரு காரணம். எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் திரையுலகில் ஒரு இடம் பெற்றிருந்தார். நடிகர் சங்க கடனடைப்பு எத்தனையோ தலைவர்கள் பதவியேற்றும் விஜயகாந்தின் தலைமையிலேயே முடிந்தது. அத்தனை பேரையும் மலேசியா வரைக்கும் அழைத்து கொண்டு போய் கலை விழா நடத்தி பெருந்தொகை சேர்த்து சச்சரவு இல்லாமல் கடன் அடைத்ததெல்லாம் இமாலய சாதனை.
அரசியலில் அவருக்கு எதிரிகள் இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் கூட அவரின் ஈகை குணத்தையும் நல்ல மனதையும் குறை சொல்ல முடிந்ததில்லை. தமிழ் திரைப்பட தளத்தில் அவர் போல் ஒருவர் இல்லை. அவரைப் போல் மக்களை இறங்கி வந்து அணைத்து கொண்டவர் வேறொருவர் கிடையாது. நிறை குறைகளை தாண்டி விஜயகாந்த் மனிதம் நிறைந்த மனிதராக இருந்திருக்கிறார். வயதானவர், அழுக்காக தெரிந்தவர், நோயாளிகள் என எந்த மக்களையும் பாரபட்சமாக பார்க்காமல் கை கொடுத்து அணைத்துவிட்டு நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க தேவை என்னன்னு தெரிஞ்சிக்க வந்தேன் என்பார். ஒவ்வொரு ஊரையும் பார்த்துவிட்டு வீட்டுக்கு போய் படுத்தா அன்னைக்கு புது விஜயகாந்தா மாறுறேன் என்று கண்கலங்கி சொன்னவர். அதுதான் விஜயகாந்த், மக்களுக்காக பரிந்து நின்ற கேப்டன். மனசும் வயிறும் குளிர மீண்டு வாருங்கள் கேப்டன் என ரசிகர்களும் மக்களும் குரல் கொடுத்தனர். அந்த குரல்கள் உங்களுக்கு கேட்கவில்லையா கேப்டன்?